ஹலோ வியூவர்ஸ், நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா இது எங்கள் வீட்டு பிள்ளையார் சதுர்த்தி செலிப்ரேஷனு. என்கிட்ட நிறைய குட்டி குட்டி பிள்ளையார் கலெக்ஷன்ஸ் நிறையா வச்சுருப்பேன். எங்கே போனாலும் எனக்கு பிடிச்ச பிள்ளையார் இருந்ததுன்னா கண்டிப்பாக நான் அதை வாங்கிடுவேன். அதை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இன்றைக்கி வந்து நான் என்னால் முடிஞ்சதெல்லாம் பண்ணியிருந்தேன். சுண்டல், பாசிப்பருப்பு பாயாசம், பொங்கல், கார கொழுக்கட்டை, இனிப்பு பூரணம் வச்ச புல் கொழுக்கட்டை, இனிப்பு உளுந்து வடை எல்லாம் பண்ணியிருந்தேன். இது பார்த்திங்கன்னா பிள்ளையார்பட்டி பிள்ளையார். குட்டி குட்டியாக இருக்கனால கொஞ்சம் கிளியராக நான் ஃபோக்கஸ் பண்ணல. சுண்டல், அவல், சக்கரை பொங்கல், பாயாசம், கார கொழுக்கட்டை, இது பாசிப்பருப்பு பாயாசம்,
தப்பா போயிட்டு.
நேற்று போட்டாங்க நேற்று போட்டாங்க.
இனிப்பு உளுந்து வடை.
அதை தாண்டி
ஆக்சுவலாக இது சாமி கும்பிட்ட பிறகு எடுத்தேன்.
அது மட்டை வாங்கி நல்லா கொடுத்தாங்க.
சரி, இது சாப்பிடலாம்.
இது எங்கள் வீட்டு வாசலில் போட்ட கோலம். இது கார் பார்க்கிங்கில் பிள்ளையார். தென்னங்கீற்று நல்லா காற்று காசு பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. இன்றைக்கி பிள்ளையார் சதுர்த்தி நல்லா சிறப்பாக கொண்டாடிட்டோம். Thanks for வாட்சிங் வியூவர்ஸ்.